ராஜேஸ்வரி ரங்கநாதன். முன்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்து சொந்த பந்தத்தோட விஷயங்களை பொதுவெளியில் ஏன் சொல்கிறீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கரெக்டு தான். இப்போ திருப்பியும் தைரியமாக பேசுகிறதா சொல்லியிருக்கிறீங்க. இது தைரியம் இல்லை, என்னுடைய ஒரு குமரல் தான் நான் சொல்லியிருந்தேன். அது என்னென்னா, எங்கள் சொந்தக்கார அக்கா ஒருத்தருங்க, அவங்களுக்கு வந்து 3 பொண்ணு ஒரு பையன். அவங்க வீட்டுக்கார் வாத்தியாராக இருக்கிறாரு. ஆனால் வந்து இப்போ பெருசாக சொத்தெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ லோன் போட்டு வீடு கட்டி ஓரளவுக்கு செட்டில் ஆகிருந்தாங்க. 2 பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாங்க. 3வது பொண்ணு வந்து கோயம்புத்தூரில் நல்ல ஒரு கம்பெனியில் சூப்பராக நல்ல பொண்ணு நல்லாயிருக்கும், நல்லா கம்பெனியில் அருமையாக சம்பளம் வாங்கிட்டு இருந்தால். அவள் சம்பளம் வந்து அவங்க தம்பி படிப்புக்கு குடும்ப செலவுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு குடும்பம் வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய வசதியெல்லாம் இல்லை, கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க வந்து ஜாதகம்லாம் செட் ஆகிடுச்சு, நாங்கள் கட்டிக்கிறோன்னு சொன்னாங்க. சரி, இவங்களும் நல்ல இடமா இருக்குது, கல்யாணம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மொதல் பொண்ணுங்களுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோதான் பண்ண முடியும்னு எல்லாம் பேசி முடித்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டாங்க. கடைசியாக மாப்பிள்ளை வீடு வந்து நிச்சயதார்த்த தேதியெல்லாம் குறிச்சிட்டு போயிட்டு வந்துட்டு நிச்சயதார்த்தம் வந்து பெரிய ஒரு மண்டபம், அந்த மண்டபத்திலே தான் வைக்கணும், பொண்ணு வீட்டில் தான் நிச்சயம் பண்ணுவாங்க, எங்கள் இதில் அப்படி தான் பண்ணுவாங்க, அது அந்த மண்டபத்திலே தான் நீங்கள் காசு கட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே திணறி போயிட்டாங்க இவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ ஷூட் எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் வேணால் ஒரு காப்பி போட்டுக்கோங்கன்னு இவங்க எவ்வளோ தூரம் சொல்லி, இல்லை இல்லை 2 சைடும் ஆளுக்கு ஒரு காப்பி போடணும், இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், எங்கள் சொந்தக்கார கேவலமாக பேசுவாங்க பேசுவாங்கன்னு சொல்லி சொல்லி அந்த சம்மந்தி அம்மா கடன் வாங்கி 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 இப்போ வந்து அந்த வீடு விற்கிற நிலமையில அவங்க இருக்கிறாங்க. 3வது பொண்ணு கல்யாணத்துக்கு வீடு விற்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இவ்வளோ தூரம் இவங்க பண்ணும்போது முதல் 2 மருமகன்களும் கோச்சிட்டு கல்யாணத்துக்கே வரல. இவன் எங்கள் கல்யாணம் சிம்பிளாக தானே பண்ணீங்க, அப்போ வசதியான இடத்துக்கு ஒன்று வசதி இல்லாத இடத்துக்கு ஒன்றான்னு சொல்லிட்டு அந்த குடும்பமே இப்போ அவள் எப்படி தெரியுமா அழுவுறா, இந்த பொண்ணுங்க அங்கே கொடுத்துருக்கவே கூடாது, நல்ல இடம்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் யோசிக்காமல் நாம் வந்து கொடுக்குறேன்னு சொன்னது இப்போ எங்கள் குடும்பத்தையே எங்கள் பையன்லாம் என்ன ஆகுவானே தெரில, அவன் இப்போ படிச்சிட்டு இருக்கிறான், அவனுக்கு வேலை கிடைச்சாதான் அவனுக்கு வாழ்க்கையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அழுகுறாங்க. எதுக்காக இந்த ஆடம்பரம்? ஒரு குடும்பத்தையே அழித்து அவங்க வீடு கூட நிம்மதியாக இப்போ வீட்டை விற்கிற நிலமையில அவங்க இருக்கிறாங்க. வீட்டை விற்றுட்டு இனிமேல் அவர் வந்து ரிட்டையர் ஆகிற சூழ்நிலையில் இருக்கிறாரு. பையனை படிக்க வச்சு எவ்வளோ கஷ்டம் நினச்சி பாருங்கள். அந்த குமரலில் தான் நான் அப்படி சொல்லிட்டேன். இது தைரியம் இல்லை. எல்லாத்துக்குமே வந்து மகாத்மா காந்தி உள்பட சூழ்நிலை மோசமாகும் போது யாருமே குமரிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நான் முன்னையும் சொன்னது, அந்த மாதிரி தான் நான் இப்போவும் சொன்னது.